இன்னைக்கு வந்து 6000 ரூபாய் கொடுத்தாங்க. இதில் வச்சு வந்து 10 ரூபாய் கேம் விளாட்றான்.
கூலி வசதி தரப்படுறதில்ல. இதை மட்டும் ஏற்றிட்டு இருந்தால் எங்கே தான் போகிறது? அது இல்லாமல் அவங்க கொடுத்த அந்த 7000 ரூபா பணத்துக்காகவே இதை ஏற்றிட்டானுங்க.
300 ரூபா இருக்குது. இதை இறங்க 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 என்ன ஆகும்? நான் 10 ரூபாய் உங்ககிட்ட கேட்பேன், அவர்கிட்ட கேட்பேன். 10 ரூபா தான். அந்த 10 ரூபா இல்லைன்னா இந்த இவன் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு 3 குவார்டர் சாப்பிடுவேன்னு சொல்றீங்க. 3 குவார்டர்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா கிட்ட வருது. அதுக்கு மேல சம்பாதிப்பீங்களான்னு கேட்குறேன்.
அதுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது.
சம்பாரிச்சது அப்படியே கொண்டு வந்து இங்கே tasmacல கொடுத்து போட்டா வீட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
வீட்டுக்கு ஒன்றும் இல்லை.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடுவீங்க நீங்க?
2 குவார்டரு.
2 குவார்டர் சாப்பிடுவீங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
500 ரூபா.
500 ரூபாய்க்கு சாப்பிட்டு 300 ரூபாய் ஆயிடும். ரெண்டு குவார்டர் சாப்பிட்டு
போனா போயிட்டு போகுது. எங்க உடம்புல தான் நாங்கள் பார்க்கோம்.
அப்ப குடும்பத்தை யார் பார்க்கா?
உடம்புத்த கடவுள் பார்ப்பாரு.
10 ரூபா எதுக்கு கொடுக்கணும்? 10 ரூபா கூட கிடையாது, 12 ரூபாய் வைக்கிறோம்.
ஏதோ 1 ரூபா 2 ரூபாலும் பரவாயில்ல, 10 ரூபா ஏற்றினோம்னா ஓரளவு பண்ணணும். இந்த மாதிரி போனால் என்ன?
ஏங்க 10 ரூபாய் ஏத்துனது எனக்கு வலி, என் தம்பிக்கு வலி தாங்க. அந்த 10 ரூபாய்க்கு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அது லேடிஸுக்கு பஸ்ஸு ஃப்ரீ, அந்த இதுலேயும் இதில் ஏற்றிட்டாங்க. இந்த இதில் வச்சு கடைசியில் எங்கள் தலையில தான் கை வைக்கிறாங்க.
10 ரூபாய் ஏற்றிட்டாங்க. இன்னும் இருக்க இருக்க 10 ரூபாய் ஏறும் போல இருக்குது. பொம்பளைங்களுக்கு பிரி கொடுத்து ஆம்பளைங்களுக்கு ஏற்றுறாங்க.
ஃபஸ்ட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல தான் காலில் கடை கிடைக்கும். ஆனால் இப்போ தடிக்கவும் தான் கடை.
பார்கள் திறக்கப்படுவதனால் அனைத்து உழைப்பாளிகளும் உழைக்கிறார்களோ இல்லையோ, அந்த உழைக்கும் நேரத்தில் 200 300 குடித்து விட்டு சாலை ஓரங்களில் படுத்து விடுகிறார்கள். அதில் நானும் ஒருவன்.
பேசாம ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒரு ஃபுல்லு கொடுத்துருங்க, 2 ஃபுல்லு.
தமிழக அரசு வந்துட்டு tasmac வந்து மதுபானங்களை விலை ஏற்றிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வருத்தம் தான். உழைக்க கூலி யாரும் கொடுக்கறது இல்லை, கூலி வசதி தரப்படுறது இல்லை. இதை மட்டும் ஏற்றிட்டு இருந்தால் எங்கே தான் போகிறது? அது இல்லாமல் அவங்க கொடுத்த அந்த 7000 ரூபா பணத்துக்காகவே இதை ஏற்றிட்டானுங்க.
கூலி வேலைக்கு போகிறதா குடிக்கிறான், பணக்காரன் குடிக்கிறான் தெரிஞ்சுக்கொள்ளாது. இந்த மாதிரி ரேட் ஏற்றினா எப்படி என்ன வரும்?
இல்லை, அவங்க தான் என்னன்னா கூலி வேலைக்கு போறவங்க தான் என்னன்னா இந்த மாதிரி விலை ஏறினா கொஞ்சம் குடிக்கிறது குறையும் அப்படிங்கிறது.
ஏங்க குடிக்கிற நான் போய் நிறுத்த முடியுமா சொல்லுங்க? போதைக்குன்னு அடிமை ஆகிட்டான். அது ஏதோ 100ல் ஒருத்தர் நிறுத்துவான். எப்படி அது நிறுத்துவானுங்க?
அந்த பாதிப்பு இல்லாத பணம் வருமானம்னு இல்லை. இன்னைக்கு வந்து 6000 ரூபாய் கொடுத்தாங்க. இதில் வச்சு வந்து 10 ரூபாய் கேம் விளாட்றான்.
இதுல வந்து கேம் வராங்க. 1000 ரூபாய் பொங்கல் காசு, இந்த 6000 ரூபாய் குத்துது. இது உறுதி.
குடிச்சுதான் ஆகணும், வேற என்ன செய்ய? நம்ம வேலை செய்ய, நான் இளநீ வியாபாரம் பார்க்குறேன், கத்தி பிடிச்சி வெட்டுறேன், நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால ஒரு கோட்டை ஒரு கட்டிக்கு போட்டு கொடுத்து வச்சதை நான் காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணும். இது நான் குடிக்கலாம், காலைல 4 மணிக்கு எந்திரிக்காது அப்படின்ட்டேன். காலைல பொழப்பு போயிடுச்சா, 500 ரூவா சம்பாதிக்கிற பொழப்பு போயிடுச்சா, அதை நம்ம 10 ரூபா பார்க்க முடியாதுல்ல.
இல்லையா? 500 ரூபா சம்பாதிக்க 500 ரூபா பொழப்புக்காக 150 ரூபா 200 ரூபா கொடுக்குறீங்க வாங்குறீங்களா? இல்லை 500 ரூபா சம்பாதிச்சு 200 ரூபா சரக்கு கொடுத்தா அப்புறம் என்ன ஆகுறது சொல்லுங்க?
வேற என்ன செய்ய? வேற 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறோம்.
150 ரூபா கொடுத்து வாங்கணும்.
140 ரூபா 150 ரூபா விற்றாங்க.
இல்லை, எதுக்கு நான் அதை குடிக்கணும்? அது சொல்லுங்க.
வேற என்ன செய்யுங்க சார்? அதுக்கு என்ன செய்ய?
ஆ
உடம்பு மனுஷனுக்கு ஒரே நிம்மதி இருக்காது, ஒரு குணமும் இருக்காது.
ஆ ஆ
5 வரல எப்படி இருக்கு? 5 வரலும் ஒரே மாதிரியா இருக்கா ஆள்? அதே மாதிரி 5 குணமும் இருக்கும். நம்ம யார் யாரும் தெரியாது, அவங்க ஒவ்வொரு வீக்னஸ் ஒவ்வொரு ஆளுக்கு.
300 ரூபா இருக்கு. இது இறங்க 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 என்ன ஆகும்? நான் 10 ரூபாய் உங்ககிட்ட கேட்பேன், அவர்கிட்ட கேட்பேன். 10 ரூபா தான். அந்த 10 ரூபா இல்லைன்னா இந்த இவன் கொடுக்க மாட்டாங்க.
என்ன நீங்க அடிச்சு போட சைடிஷ் சாப்பிடாம போடுவீங்க போறீங்க, அவ்வளவுதான்.
ஆமா, சைட் டிஷ் சாப்பிடாம போறான். இவன் கொடுக்க மாட்டாங்க, உள்ள இருக்கிறவன் கொடுக்க மாட்டான். அதை தான் சொல்றேன், பேசாம ஆளுக்கு ஒரு ஆஃபு, ஒரு கோட்ரு ஃபுல்லு நீங்க ரேஷன் கார்டில் கொடுத்துருங்க. ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒரு ஃபுல்லு கொடுத்துருங்க. ரெண்டு ஃபுல்லு, ரெண்டு ஃபுல்லுப்பா.
மாசம் மாசம்
மாசம் மாசம் 2 புல்லு கொடுத்துருங்க. மு க ஸ்டாலின் உரைக்கட்டுமே, அவருக்கு 73 வயசு ஆயிடுச்சுல்ல.
ஒரே நாள் இல்ல, தினமும் இங்க ஒரு புல்லு சாப்பிட்டுருக்கீங்க, மாசத்துக்கு 2 கொடுத்தா போதுமா?
ஏங்க 10 ரூபாய் ஏத்துனது எனக்கு வலி, என் தம்பிக்கு வலி தாங்க. அந்த 10 ரூபாய்க்கே தான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்ன ஒருத்தங்கிட்ட போயிட்டு கேட்கறதுக்கு அவ்வளோ நெஞ்சு அவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா? உங்ககிட்ட கேட்டா நீங்க யாருன்னு தெரியாது, ஆனா எனக்கு அவ்வளோ மன கஷ்டம் கொடுப்பீங்களா?
இல்ல அப்படி
இப்பொழுதைய விலை 10 ரூபாய் ஏற்றியதனால் எனக்கு கவலை இல்லை, எனக்கு கவலை இல்லை. ஆனால் இரவு 3 மணி அளவில் கடை திறப்பதினால் ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து குடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது.
Tasmac ஏற்றிட்டாங்க. நாங்களே கூலிக்கு தான் வேலை செய்கிறோம், வாட்ச்மேன் டியூட்டி பார்க்குறோம். ஒரு நாளைக்கு 4 கோட்டர் ஆகுது. இதில் 40 ரூபாய் அதிகமாக போச்சு. இப்போது 10 ரூபான்னா 4 கோட்டருக்கு 4 10 40 ரூபாய் போச்சு. உண்மையில ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதோட ஒயின் ஷாப் எடுத்துட்டா நல்லாயிருக்கும். இருக்கிறவன் இருக்கிறான், போகிறோம் போகிறான்னு செத்து போனால் போகலாம்னு விட்டுடணும்.
இல்ல, இப்ப எல்லாரும் கேட்டதெல்லாம் சொன்னீங்க, எவ்வளவு ஏத்தனாலும் குடிப்பேன் அப்படிங்கிறாங்க. நீங்க டைம் ஒன் ஷாப்பே எடுக்கணும்னு சொல்றீங்க. அது
நான் எடுக்கணும், எடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
நான் 2 குவார்டர் 3 குவார்டர் சாப்பிடுவேன்.
என்ன வேலை பாக்குறீங்க?
ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போவேன்.
எவ்வளவு சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு? எவ்வளவு சம்பாதிப்பீங்க நீங்க?
ஒரு நாளைக்கு வேலை இருக்கும், ஒரு நாளைக்கு வேலை இல்லை.
இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு 3 குவார்டர் சாப்பிடுவேன்னு சொல்றீங்க. 3 குவார்டர்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா கிட்ட வருது. அது அதுக்கு மேல சம்பாதிப்பீங்களான்னு கேட்கறேன்.
அதுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது.
சம்பாரிச்சது அப்படியே கொண்டு வந்து இங்க tasmacல கொடுத்து போட்டா வீட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
வீட்டுக்கு ஒன்றும் இல்லை.
இது வந்து மக்களுக்கு விரோதமான போக்கு.
என்ன வேற எதுவும் நினைக்கிறீங்க? 10 ரூபா விலை ஏற்றிட்டாங்க, அவ்வளவுதானே. கவர்மெண்ட்டுக்கு வேணும் 10 ரூபா ஏற்றிருக்காங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
குடியுரிமை இதில் வந்து பார்க்க போனால் அண்ணாண்ட வேலை பார்க்க போகிறவன் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கான். அதை ஒத்து விட்டுட்டு தேவையில்லாமல் வேலை ஏற்றுனா இப்போ நடுத்தர மக்கள் தான் பாதிக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு வேலை ஏத்துனா நீங்க வேலை செஞ்சீங்க, போய் சம்பளத்தை வீட்டுல கொடுக்க வேண்டியது கொண்டு வந்து tasmacல கொடுத்தீங்கன்னா
எங்கள் உடம்புலையும் நாங்கள் தானே பார்க்க முடியும்.
தப்புங்கிறீங்க.
10 ரூபா எதுக்கு கொடுக்கணும்?
120 ரூபா 130 ரூபான்னு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஒரு சரக்கும் ஒரு ஒரு ரேட்டு. 128 ரூபா சரக்கு பிளாக் பேர்ல விற்கிறான். அதில் ஒரு 10 ரூபாய் இவன் ஏன் 12 ரூபாய் விற்கிறான். 10 ரூபா கூட கிடையாது, 12 ரூபாய் விற்கிறான். 12 ரூபா பிளாக் பேரல் 128 ரூபாய் தான்.
விலை ஏற்றினா நீ குடிக்க மாட்டீங்க, குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்குவீங்க அப்படிதான் விலை ஏற்றிருக்காங்க.
அப்படிக்கு தப்பு. அதுக்கு ஸ்டாலினுக்கே நான் தெரிவிக்கிறேன். எதுக்கே 10 ரூபா வைக்கிறேன், எக்ஸ்ட்ரா ஏன் 12 ரூபா வைக்கிற? 12 ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறான். எதுக்கு 12 ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிற?
ஏதோ 1 ரூபா 2 ரூபாலும் பரவாயில்ல, 10 ரூபா ஏற்றினோம்னா ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் 700 ரூபா சம்பளம், 800 ரூபா சம்பளம் தான் வாங்குகிறோம். அதில் 3 வேளை டீ சாப்பிடணும், சில வெத்தலை பாக்கு போட்ட செலவு இருக்குது, சில பேர் டீ டம் அடிக்கிற பழக்கம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது இல்லையா? ஓரளவு பண்ணணும். இந்த மாதிரி போனால் என்ன போய் இருக்குன்னு தெரியல.
அது லேடிஸுக்கு பஸ்ஸு ஃப்ரீ, அந்த இதுலேயும் இதில் ஏற்றிட்டாங்க. இந்த இதில் வச்சு கடைசியில் எங்கள் தலையில தான் கை வைக்கிறாங்க. எங்கள் தலையில கை வச்சுட்டாங்க கவர்மெண்ட்டு. நாங்கள் என்னத்தை சொல்கிறது, அவ்வளோதான் எங்களுடைய இது.
எல்லாரும் வரும்போது ஆட்சிக்கு போட்டு வந்தார், எடப்பாடியே வந்தார், அவரும் கூட்டிட்டு தான் போனாரு. அதை பார்த்தா இவனும் 10 ரூபா கூட்டு தான் செய்றாங்க. அதுக்கு குடிக்காரன் என்ன செய்யுது?
அடுத்து முதல்ல 20 ரூபா விடுவான்.
அவ்வளவுதான். அது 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 நம்மளால திருந்தினா திருந்தலாம், நம்மளால முடியலன்னா திருந்த முடியாது.
இந்த அரசாங்கம் இது பண்ணலாமா?
12 மணி அளவில் கடை திறந்தால் என்னிடம் 200, 500, 2000 என்ற நான் உழைத்த பணம் என்னிடம் இருக்கும். ஆனால் காலை 3 மணி அளவில் எல்லா இடங்களிலும், இந்த இடம் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் கடை திறப்பதினால் முதலில் டீ சாப்பிடுகிறோமோ இல்லையோ, வீட்டுக்கு பால் பாக்கெட் வாங்கி தருமோ இல்லையோ, முதலில் குடிக்க தோணுகிறது.
இப்போ நான் சரக்கு சட்டை இப்போ வாங்கி போகிறேன். இதுக்கு இப்போ காலையிலேருந்து 3 குவார்டர் ஆச்சு. இப்போ நைட்டுக்கு ஒரு குவார்டர் வாங்குவேன்.
காலையிலேருந்து இதான் வேலை போகுது.
என்ன பண்ண முடியும்? நான் ஒரு
எதுக்கு இவ்வளவு குடிக்கிறீங்க ஒரு நாளைக்கு? 4 குவார்டர் எதுக்கு குடிக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
அது மைண்டு பண்ணுது, அதனால தான் எடுத்துடணும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க நீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
அதான் சொல்கிறேன், நான் வாட்ச்மேன் தூட்டி பார்க்குறேன். எனக்கு 12,000 ரூபாய் சம்பளம். 12,000 ரூபாய் நான் எவ்வளோ ஒரு நாள் 4 குவார்டர்னா என்ன காட்சி கணக்கு பண்ணி பாருங்க. அப்போ நான் வீட்டுக்கு என்ன கொடுப்பேன்?
ஒரு நாளைக்கே 400 ரூபா தான் உங்களுக்கு சம்பளம். நீங்க 600 ரூபாய்க்கு குடிக்கிறேன்னு சொல்றீங்களே.
அந்த மாதிரி குடிக்கிற என்ன பண்ண முடியும்?
10 ரூபாய் ஏற்றிட்டாங்க. இன்னும் இருக்க இருக்க 10 ரூபாய் ஏறும் போல இருக்குது. பொம்பளைங்களுக்கு பிரி கொடுத்து ஆம்பளைங்களுக்கு ஏற்றுறாங்க. பொம்பளைங்களுக்கு பஸ்ஸு பிரி கொடுத்துட்டு ஆம்பளைங்களுக்கு ஏற்றுறாங்க. ஒரு கை முடியாதவன் கால் முடியாதவன் நொண்டிக்கு ஏதோ இவ பிரி கொடுக்க வேண்டியதான். பொம்பளைங்களுக்கு பூரா எங்க வீட்டில் உட்காந்துங்கிறதெல்லாம் 10 ஏறி போகுது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடுவீங்க நீங்க?
2 குவார்டரு.
2 குவார்டர் சாப்பிடுவீங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
500 ரூபா.
500 ரூபாய்க்கு சாப்பிட்டு 300 ரூபாய் ஆயிடும். 2 குவார்டர் சாப்பிட்டீங்கன்னா 300 ரூபா.
போனா போயிட்டு போகுது, எங்க உடம்புல தான் நாங்கள் பார்க்கோம்.
அப்ப குடும்பத்தை யார் பார்க்கா?
உடம்புத்த கடவுள் பார்ப்பாரு.
குடும்பத்தை கடவுள் எப்படி பார்ப்பாரு? நீங்க தானே பார்க்கணும். உங்க குடும்பத்தை நீங்க தானே பார்க்கணும்.
பசங்க இருக்காங்க, பசங்க பார்ப்பாங்க.
tasmac மூடிட்டா என்ன செய்வீங்க நீங்கிறத?
மூடிட்டா கலாச்சாரம் தான் குடிப்பாங்க.
கள்ளச்சாராயம் அப்படி எப்படி என்ன பண்ணாலும் குடிப்பீங்க நீங்க.
ஆமா,
அப்புறம் அரசாங்கத்தை எதுக்கு குறை சொல்றீங்க நீங்க? அரசாங்கம் தான் பழக்க விட்டாங்க.
அரசாங்கம் தானே இப்ப நடத்துது.
விட்டாங்கங்கிறீங்க.
அரசாங்கம் நடத்துது.
அரசாங்கம் நடத்துதுன்னு உங்களை குடிக்க சொல்லி குடிச்சு எடுத்து வந்து விட்டாங்களா என்ன?
அது எங்க சுதந்திரங்க?
அப்புறம் நீங்க அரசாங்கம் தான்
அது எங்க சுதந்திரம்?
உங்க சுதந்திரம்.
நீங்க திறந்து வச்சிருக்கா தான் குடிக்கும்.
இப்போ 12 ரூபா 12 ரூபா 12 ரூபா 12 ரூபா, ஒரு குவார்ட்டருக்கு 12 ரூபா 12 ரூபா புடுங்குறான். ஒரு குவார்ட்டருக்கு 12 ரூபா 12 ரூபா 12 ரூபா பிடுங்குனா எத்தனை ஆயிரம் நீ எத்தனை போற?
நான் என்ன சொல்றேன், நீங்கள் ஏற்றல, நாங்கள் டெய்லி கூலிக்கு போகிறோம், குடிச்சு தான் ஆகணும். இந்த பொழுதுக்கு மூட்டை தூக்குறோம், மம்முட்டி தூக்கி வெட்டுறோம், கடப்பாறை தூக்கி போடுறோம், வலி இருக்காதா? குடிச்சு தானே ஆகணும். அதுன்னு இருக்காங்க. விலை இருந்தாலும் கஷ்டம், வேற என்ன, இவ்வளோ ஏற்றக்கூடாது.
இதுக்கு நீங்க போராடலாம் மாட்டீங்களா?
போராடினா நான் ஒரு ஆள் நம்ம அதுக்குன்னு ஒரு டைம் வந்தால் அவங்க பண்ணுவோம், நம்ம பண்ண முடியுமா? 10 ரூபா ஏற்றக்கூடாது, ஏதோ 1 ரூபா 2 ரூபா கூட ஏற்ற அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இல்லைண்ணா, விலை ஏத்துனா கொஞ்சம் குடிக்கிறது குறையும் இல்லையா? விலை ஜாஸ்தி இருக்கு, குடிக்க முடியாது.
இருக்க இருக்க அதிகம் தான் ஆகும் தவிர குறையே குறையாது. எல்லாம் வந்து குடிமகனா ஆயிட்டான், அவனால இருக்க முடியாது. கை நடுங்கும், கால் நடுங்கும், அவனால வேலை செய்யும் போது கூட இதாகும். அதனால காலையிலேயே அதுக்காக அங்கங்கே கவர்மெண்ட்டு இப்போ திறந்து வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல தான் காலைல கடை கிடைக்கும். ஆனால் இப்போ தடிக்கு விழுந்தா கடை, தடிக்கு விழுந்தா கடை திறந்து வச்சு கவர்மெண்ட்டு, இந்த கவர்மெண்ட் அப்படி நடத்துது. அதுக்கு என்ன சொல்றது நான்?
12 மணி முதல் இரவு 10 மணி வரை தான் கடை செயல்பட வேண்டும்.
இல்ல, அதுதானே ஆர்டர், அதுதான் அப்படிதானே பண்றாங்க.
அப்படிதான் பண்ண வேண்டும். ஆனால் அனைத்து ஊர்களிலும் காலை 3 மணி முதல் மதியம் 11:45 மணி அளவில் பார்கள் திறக்கப்படுவதனால் அனைத்து உழைப்பாளிகளும் உழைக்கிறார்களோ இல்லையோ, அந்த உழைக்கும் நேரத்தில் 200 300 குடித்து விட்டு சாலை ஓரங்களில் படுத்து விடுகிறார்கள். அதில் நானும் ஒருவன்.
கடலாம் குடிக்க மாட்டோம். ஒரு சாக்லேட்டை வாங்கி வாயில் போட்டுனேன் நினப்புக்க, இல்லை ஒரு பட்டாங்கிட்ட வாங்கி துண்ணு அப்படியே இருந்திருப்போம்.
ஏன் புராணம் போது 3 மாதம் 4 மாதம் ஒரு 6 மாதம் கூட கடை இல்லாத இருந்தது. அப்போ என்ன செத்தா போயிட்டாங்க, அப்படியே அப்படியே இல்லை நிற்கல. புராணம் போது
நல்லா கடை இருக்கிறனால குடிக்கிறீங்க, கடை எடுத்தாங்கன்னா குடிக்கிறது கம்மியாயிரும்.
குடிக்கிறது நிறுத்திடுவோம். கடை எடுத்தா பரவாயில்ல.